கிறிஸ்மஸை கொண்டாடுறது ஆக்சுவலாக ஒரு மிகப்பெரிய க்ரைமாக இருந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இதை வேற பேன் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் கிறிஸ்மஸ் ட்ரீயை தலைகீழ தொங்க விட்டு தான் இவங்க அன்றைக்கி கிறிஸ்மஸை கொண்டாடி இருக்காங்க. சாண்டா கிளாஸு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி குண்டா ரெட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாராம். ஸோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கலெக்டர். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டாப் 10 இன்ட்ரெஸ்டிங் கிறிஸ்மஸ் ஃபேக்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 10வது ஃபேக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களோட மைண்டை ப்ளோ பண்ண வைக்கும் கைஸ். முக்கியமான விஷயம், இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் முழுக்க முழுக்க ரீசர்ச் பண்ணி தான் இது வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை நம்ம கிறிஸ்டியன் ஃபேமிலிஸில் யாராவது பார்த்துட்டு இருந்தால் நான் ஏதாச்சும் தெரியாமல் தப்பாக சொல்லியிருந்தா ஸோ மன்னிச்சுங்க மக்களே. அண்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட ஃபேக்ட்ஸ் ஆரம்பிச்சிடலாம் கைஸ். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். ஸோ எல்லாருக்குமே மேரி கிறிஸ்மஸ் காய்ஸ். கிறிஸ்மஸை நல்லபடியாக கொண்டாடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, அண்டு மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இனி எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாண்டா கிளாஸு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒல்லியாக இருந்திருக்கார் கைஸ். பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவர் வந்து அந்தளவுக்கு ஜாலி டைப்பெல்லாம் கிடையாதான். அவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான மாங்க்குன்னு தெரியும்ல, ஒரு சேஜ், ஒரு யோகி, ஒரு சாமியார், அந்த மாதிரி டைப்பு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பேர் வந்து செயின்ட் நிக்கோலஸ். இதுதான் ஆக்சுவலாக நம்ம பழக்க வழக்கத்தில் Saint Claus, Saint Claus, Santa Claus அப்படின்னு மாறி இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொக்கோ கோலா கம்பெனி வந்து 1931 ஒரு ஆட் எடுத்திருக்காங்க. ஒரு ரெட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு குண்டான ஆளுக்கு வந்து கிறிஸ்மஸ் டைமில் ஒரு ஆட் எடுத்திருக்காங்க. இதுதான் ஆக்சுவலாக ஃபேமஸான சாண்டா கிளாஸாக மாறி இருந்திருக்குது. 1659வது வருஷம், அதுவும் அமெரிக்காவில் போஸ்டன் அப்படின்ற ஒரு பிளேஸ் கைஸ். அங்கே வந்து புரிட்டன்ஸ் அப்படின்ற சில மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கிறிஸ்மஸ் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. ஆனால் அமெரிக்கன் கவர்மெண்ட்டு அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா இல்லீகலாக செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றதுனால. அது மட்டும் இல்லாமல் அந்த புரிட்டன்ஸ் அப்படின்ற மக்கள் மேலே அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஒரு கேஸையும் போட்டிருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொன்னதுனாலையும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் எப்படி பார்த்தாங்கன்னா அந்த டைமில் இது வந்து லேசினஸையும் அண்டு ட்ரிங்கிங்கும் இது வந்து என்கரேஜ் பண்ணுது, அதனால இதை நம்ம பேன் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணிட்டாங்க. சேம் அமெரிக்கன் கவர்மெண்ட்டு 1681 இது வந்து மறுபடியும் நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பேன் பண்ணப்பட்ட கிறிஸ்மஸ் வந்து இப்போ மறுபடியும் நார்மலைஸ் ஆகிடுச்சு. அதுவும் இந்த புரிட்டன்ஸ் அப்படின்ற மக்கள்கிட்ட மட்டும்தான் பேனில் இருந்துச்சு, not national wide. கிட்ட கிட்ட ஒரு 700 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீஸ் எல்லாம் இந்த மிடிவல் யூரோப்பியன்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்சைட் டவுனாக தொங்க விட்டுருந்தாங்க கைஸ். கிறிஸ்டியன்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க வர்ஷிப் பண்ணுறதே ஒரு ட்ரினிட்டி பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அது வந்து நார்மலாக the father, the Sun, அதுக்கப்புறம் த ஹோலி ஸ்பிரிட், இதை தான் இதை மென்ஷன் பண்ணும். அதுதான் ட்ரினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிடிவல் யூரோப்பியன்ஸ், அதாவது 8th century டைமில் இவங்க என்ன பிலீவ் பண்ணாங்கன்னா, இது வந்து ஆக்சுவலாக எக்ஸாக்டாக ரெப்ரசன்ட் பண்ணுது இந்த ட்ரினிட்டியை அப்படின்றதுனால நம்ம இப்படி தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து இவங்க அப்சைட் டவுனை தொங்க விட்டு அதை வந்து வர்ஷிப் பண்ணிட்டு இருந்தாங்க. சாண்டா கிளாஸு ஆக்சுவலாக அவரோட வண்டியில் நிறைய ரெயின்டியர்ஸ் வந்து கட்டி வச்சிருப்பாரு. அது வந்து காற்றுலையும் பறக்கும், தரையிலையும் ஓடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விலங்கு இருந்துச்சு. இதை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு புக்கில் தான் எடுத்திருந்தாங்க. மாண்ட் கோமரி வார்ட் அப்படின்ற ஒருத்தர் ஒரு புக்கு வந்து எழுதியிருந்தார் கைஸ். அதுவும் 1931 Rudolph the red nosed reindeer அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு புக்கு. ஸோ இது வந்து இவங்க இந்த கான்செப்டை எடுத்து இந்த புக் எழுதியிருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. இதனால இந்த புக்கு வந்து ஹை ப்ரைஸும் செல்லாச்சு, அவரும் நல்லாவே சம்பாதிச்சார், அதுவும் மில்லியன் கணக்கா. நம்ம இந்தியாவில் கிறிஸ்மஸுக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய ஒரு சிம்பல் வந்து இருக்கு கைஸ். அது எங்கே இருக்குன்னா கேரளால தான் இருக்குது. கேரளால இருக்கிற கொச்சியில தான் இது வந்து ஆக்சுவலாக அந்த கிறிஸ்மஸ்க்கெல்லாம் ஸ்டார் வைப்பாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா 103 அடியில் இருக்குது, 8 இன்ச்சஸ். இது வந்து அஃபிஷியலாக ரெக்கக்னைஸும் பண்ணியிருக்காங்க, இதுக்கு சர்டிஃபையும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கின்னஸ் வேர்ல்ட் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்னு இது வந்து இடம் பெற்றிருக்கு. இது வந்து யார் கிரியேட் பண்ணாங்கன்னா ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்டாக இது வந்து 2009 டிசம்பர் 31 வந்து இதை வந்து ஃபினிஷ் பண்ணாங்க கைஸ். ஆப்பிள் ஏ டே அப்படின்ற அவங்களோட ப்ராப்பர்ட்டி இது. இதோட வெயிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா 4200 கிலோ. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு ஆக்சுவலாக நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ கேரளாவில் இருக்கிற கொச்சியில் தான் இது இருக்குது. நீங்கள் பார்க்குறேன்னா கிறிஸ்மஸ் அன்றைக்கி போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஜிங்கிள் பெல் சாங் வந்து ஆக்சுவலாக கிறிஸ்மஸ் டே கிடையாது கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முன்னாடி வந்து ஒரு thanks giving சாங்காக தான் இருந்துச்சு. அதுவும் இதோட பேர் வந்து the one horse open sleigh அப்படின்னு தான் இருந்துச்சு. இது வந்து ஜேம்ஸ் லார்ட் அப்படின்றவர் கம்போஸ் பண்ணியிருந்தாரு, அதுவும் 1857. ஸோ அப்போ வந்து இது thanks giving மட்டும் இல்லாமல் ரொம்பவே பெரிய ஹிட் ஆயிடுச்சு கைஸ். அந்த ஹிட்டுனால இது என்ன பண்ணாங்கன்னா இந்த வின்டர் தீமில் இருக்கிறதுனால இது வந்து லேட்டராக கிறிஸ்மஸ்க்கு அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஆக்சுவலாக கிறிஸ்மஸ் வந்தாலே எங்கே பார்த்தாலும் ஆட்ல இந்த ஜிங்கிள் பெல் சாங் தான் ஓடிட்டு இருக்கோம். கிறிஸ்மஸ் அப்படின்னு வந்தாலே ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது வந்து கிஃப்ட்டை தான் பார்ப்போம் இல்லையா? ஸோ அது வந்து சாண்டா கிளாஸை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி எல்லாம் நம்ம ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டிருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் கிவிங் அப்படின்ற ஒரு கான்செப்டே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ட்ரூத் இருக்குது கைஸ். இதுக்கு பின்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து சட்டர்னேலியா அப்படின்ற ஒரு வின்டர் ஃபெஸ்டிவல் கைஸ். அது வந்து ரோமன்ஸ் தான் கொண்டாடி இருந்தாங்க. ஸோ இதில் தான் அந்த கிஃப்ட் கிவிங் அப்படின்ற ஒரு கான்செப்டே வருது. அதுலேருந்து எடுத்து தான் இந்த கிறிஸ்மஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க கைஸ். இதில் பார்த்தீங்கன்னா மெயின்லி ஹியூமன் சாக்ரிஃபைசஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் வேக்ஸ், அதாவது மெழுகுல செய்யப்பட்ட ஹியூமனோட ஷேப்ஸு, அது வந்து ஸ்டாச்சுஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டார்க்கான ஒரு ரிச்சுவல் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்ஸ் ஃபிகர்ஸில் வந்து நிறைய போன்ஸு, ஹியூமன் ஹெட்ஸ் கூட இருந்திருக்குன்னு சில தியரிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை இப்போ நம்ம பார்க்க வேணாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இது வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஸோ அதனால தான் அந்த கிஃப்ட் கிவிங் அப்படின்றது வந்து அந்த ஃபெஸ்டிவலை எடுத்துட்டு அதை வந்து கிறிஸ்மஸில் வச்சுருக்காங்க. ஸோ இப்போல்லாம் யாரும் இது மாதிரி பண்ணுறதில்ல. ஜீசஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டிசம்பர் 25 பிறக்கல கைஸ். ஸோ யாருக்குமே எக்ஸாக்டான டேட் வந்து தெரியாது. ஸோ நானும் இத்தனை நாளாக வந்து 25 தான் ஜீசஸ் பிறந்தனால, ஸோ அதனால கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அதெல்லாம் கிடையாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பைபிள் வந்து எக்ஸாக்ட் டேட் வந்து சொல்லப்படலை. அதில் வந்து ஒரு சின்ன க்ளூ கொடுத்துருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஆர் ஆட்டம் அப்படின்ற அந்த டைமில் வந்து தான் ஜீசஸ் பிறந்தாரு அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்து ரோமனோட ஃபெஸ்டிவல்ஸ்லாம் நிறைய ஓவர்லேப் ஆயிருக்கும். அதில் ஒன்று தான் இந்த பகான் ஃபெஸ்டிவல் அப்படின்னு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசம்பர் 25 தான் இந்த மாதிரி வருது. ஸோ அதனால் இது வந்து கிறிஸ்மஸாக மாற்றிருக்காங்க கைஸ். ஸோ டிசம்பர் 25 அந்த மாதிரி தான் வருது. ஸோ அதனால் இது வந்து கிறிஸ்மஸாக மாற்றிருக்காங்க. நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக எந்த டேட் அப்படின்னு தெரியாது. அதே மாதிரி இது வந்து ஒரு மொத்தமே தியரி பேஸ்டு தான். ஸோ எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது எக்ஸாக்ட் டேட் இருக்குது அப்படின்றதுனால. கிறிஸ்மஸ் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த கேண்டில்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக தான் இது வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் இப்போ இருக்கிற கிறிஸ்மஸ் ட்ரீஸ் இல்லாமல் ஆக்சுவலாக ஓல்டன் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ட்ரீஸை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கேண்டில்ஸ் எல்லாம் ப்ளேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அந்த ட்ரீஸ் வந்து ஃபயர் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருந்தது. நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அதனால என்ன பண்ணியிருந்தாங்கன்னா 1882ல் எட்வர்ட் ஜான்சன் அப்படின்ற ஒருத்தர் ஸோ 80 கலரான ஒரு பல்ப்ஸ் வந்து மேக் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் கேண்டில்ஸோட ரிஸ்க் வந்து கம்மியாயிடுச்சு கைஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபயர் ஆக்சிடென்ட்ஸும் நிறையவே கம்மியாயிடுச்சு. ஸோ இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் கடைசி ஃபேக்ட். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் கிறிஸ்மஸ் ட்ரீ அது வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்கன்னா ஆக்சுவலாக 70 கோடிக்கு கைஸ். ஸோ சொன்னால் நம்ப மாட்டீங்க, 70 கோடி இது கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா Emirates Palace, UAE, United Arab Emirates, அங்கே தான் வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் வந்து டெக்கரேட் பண்ண items gold, diamonds, sapphires. So ரொம்பவே வேல்யூபிளான ஐட்டம்ஸு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 70 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இவ்வளோ தான் கைஸ். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. And நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் மற்றவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கிறிஸ்மஸ் ஃபேக்ட்ஸில் உங்களுக்கு எது மைண்ட் ப்ளோவிங் இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் கைஸ். பாய்.